Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈவினிங் டீ டைம் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கேழ்வரகு வச்சு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் பண்ணலாமா? ரொம்ப டக்குன்னு செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கரகரன்னு பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட இல்லையா? பாருங்கள் எவ்வளோ கரகரப்பாக இருக்குன்னு. இதுக்கு கேழ்வரகு மாவு வேணுங்க, அவ்வளோதான். ஒரு பவுலில் கேழ்வரகு மாவு நான் வீட்டில் அரைச்சி எடுத்த மாவு தான். இந்த மாவு எவ்வளோ வேணுமோ உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பு வச்சு ஒரு கப்பு போட்டிருக்கேன், ரெண்டு கப்பு அளவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போடச்சில நல்லா உதுத்து போடுங்க. நல்லா கரகரன்னு இருக்குங்க இந்த பக்கோடா. ஹார்டாக இருக்குமோ அப்படி என்ன வேண்டாம். கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை, வத்தலை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது காரத்துக்கு போட்டிருக்கேங்க. பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் பிள்ளைங்க பல் வாயில் தட்டுப்படும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா காரத்துக்கு நீங்கள் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், நம்ம பொரிக்கிறதுக்காக சூடு பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி எடுத்து ஊற்றி நல்லா எல்லா மாவுலேயும் எண்ணெய் படுற மாதிரி இதை நல்லா விசிறி விட்டுக்கலாம். அப்போந்தான் கொஞ்சம் நல்லா கரகரன்னு வருங்க. இந்த கேழ்வரகு பக்கோடா சுட்ட உடனே சாப்பிட்றதுக்கு நல்லா கரகரப்பாக இருக்குங்க. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சுன்னா கொஞ்சம் சாஃப்டாகும். ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. சுட்டு உடனே பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நல்லா கரகரப்பாக டீ டைமில் டீயோடு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான ஸ்நாக்ஸுன்னு சொல்லுவேன். இதை நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயை சுட்ட உடனே மீடியமில் வச்சு நம்ம பொரிக்க வேண்டியதான். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் இந்த மாவை நம்ம கிள்ளி கிள்ளி போட்டு சுட்டு எடுக்க வேண்டியதுதான். எண்ணெய் ரொம்ப இழுக்காதுங்க. நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் தான் இப்போ சுட்டு கிள்ளி கிள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். கை கொஞ்சம் மேலே வச்சு கிள்ளி போடுங்க. இல்லைன்னா ஒரு பிளேட்டில் நல்லா கிள்ளி போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து கூட நம்ம எண்ணெயில் போட்டு சுட்டு எடுக்கலாம். நம்ம வெங்காயம் போட்டிருக்கிறதுனால அந்த கலர் சேஞ்ச் ஆகிறப்போ எடுக்கணுங்க. ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் தான். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. அடுத்ததாக நம்ம உருளைக்கிழங்கு வச்சு குச்சி சிப்ஸ் பண்ணலாங்க. இதுவும் ரொம்ப ஈஸி. உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க. நம்ம கடைகளில் வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுப்போம். நம்ம வீட்லேயும் அருமையாக இந்த மாதிரி குச்சி சிப்ஸு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கடையில் வாங்குகிறோம், ஒரு பாக்கெட் எவ்வளோ விலை சொல்கிறாங்க பாருங்கள். இந்த சிப்ஸ் வந்து நாலு உருளைக்கிழங்குல பண்ணதுங்க. டீ டைமில் கொடுக்குறப்போ பிள்ளைங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த நாலு உருளைக்கிழங்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா தோல் சீவிட்டு நல்லா தோல் எல்லா உருளைக்கிழங்குலையும் எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு, வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு சீவல் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வச்சு நம்ம சீவிக்கணுங்க. கொஞ்சம் திக்காக சீவிக்கணும். இப்போ பாருங்கள், சீவிட்டு இந்த மாதிரி குச்சி குச்சியாக கட் பண்ணி போட்டுக்கணுங்க. ஒரு அஞ்சாறு பீசஸை வச்சுட்டு அப்படி இந்த இந்த மாதிரி குச்சி குச்சியாக கட் பண்ணி வச்சுட்டு இதை தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து டிஷ்யூ பேப்பரில் நல்லா ஈரம் போக அது காய வச்சு எடுத்துக்கணும். ஈரமே சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லைன்னா துணியிலையோ எதுவானாலும் சரி நல்லா ஈரம் போக ஒத்தி எடுத்துக்கலாம். ஏன்னா ஈரம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம போடுற மசாலா தண்ணி விட்டுரும். உப்பு போட்டு, உப்பே போடல இல்லை, இனிமேல் தான் உப்பு போடுவோம். அப்போது உப்பு மசாலாலாம் சேரச்சில தண்ணி விட்டுரும், மசாலா நமக்கு உருளைக்கிழங்குல ஒட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தமாக தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். இதுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து யூஸ் பண்ணுறேங்க. மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க, அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போடுறேன். காரத்துக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போடுறேங்க. இது காரம் இருக்காது, ஆனால் கலர் நல்லா கிடைக்கும். முக்கால் ஸ்பூனு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இந்த மசாலாவை நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ நாலு உருளைக்கிழங்கு மட்டும் நான் எடுத்ததுனால ஃபுல் மசாலாவும் அந்த உருளைக்கிழங்கு சீவலில் நான் போட்டு விரவி சுட்டு எடுக்க போகிறேன். இந்த மசாலா வந்து உருளைக்கிழங்குல விரவி வைக்கிறப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆனோடனே தண்ணி விட ஆரம்பிச்சிருங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் உருளைக்கிழங்குல மசாலாவை மிக்ஸ் பண்ணி சுட்டெடுங்க. அப்போ எல்லா உருளைக்கிழங்கு சிப்ஸும் ஒரே மாதிரி நல்ல காரத்தோட உப்போட இருக்கும். இப்போ நான் நாலு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்ததுனால எல்லா பொடியும் போட்டு நல்லா விரவி ரெண்டே ஈடில் நான் சுட்டு எடுக்க போகிறேன். ரெண்டு ஈடுக்கு தேவையான அளவு மட்டும் உருளைக்கிழங்குல மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது ஈடுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிச்சிரும். உப்பு போட்டிருக்கிறதுனால அந்த உருளைக்கிழங்கு உள்ள தண்ணி வெளியேற ஆரம்பிச்சிரும். அப்புறம் மசாலா தனியாக, உருளைக்கிழங்கு தனியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. பாருங்கள், ரெண்டு ஈடில் நான் இப்போ பொரித்து எடுக்க போகிறேன்.
எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு மீடியத்தில் வச்சுக்கணும். ஓரளவு நல்லா சூடாயிடுச்சு, மீடியத்தில் வச்சிடணும். இப்போ நம்ம உருளைக்கிழங்க குச்சி குச்சியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை நல்லா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அதை கிளறி விடலாம். இப்போ ஃபுல்லுமே வெந்துருச்சு பாருங்கள். அருமையான சிப்ஸ் ரெடிங்க. நம்ம வீட்லேயும் நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து டீ டைமில் கொடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.